பெருநகர chennai மாநகராட்சி சார்பில் area Sabai Koottam நடத்தி பொதுமக்களின் அடிப்படை தேவைகள் மற்றும் கோரிக்கைகள் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தீர்வுகள் காணப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் chennai thiruvettiyur தொகுதி பன்னிரண்டாவது வார்டுக்குட்பட்ட மேற்கு மாடவீதி பகுதியில் திமுக மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வீ.கவிகணேசன் தலைமையில் மாநகராட்சி அதிகாரிகள் S Kamalakannan, S Vijaya Nirmala, R Charumathi, S Sundaramoorthy, P Balachander ஆகியோர் முன்னிலையில் பகுதி இரண்டு area Sabai Koottam நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேற்கு மாட வீதி, சீனிவாசபுரம், வீரராகவன் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பங்கேற்று அடிப்படை தேவைகள் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இக்கூட்டத்தின் நிறைவில் அனைவருக்கும் இரவு நேர உணவு வழங்கப்பட்டது. இதில் பன்னிரண்டாவது வட்ட செயலாளர் க we Satishkumar, M V Kumar, P S Silas, S Bakkiyamani, Raghu Kanniyappan, Rudramoorthy, Ira Gunaselvam உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
விஷயத்தை நிச்சயமா இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுவேன். அதை நீங்க இந்த மாதிரி வந்து பொது வெளியில நீங்க அந்த இடத்துல டீ டீ சாப்பிடணுன்றது எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான். இருந்தாலும் நீங்க சொல்றத வேற பார்வையில மக்கள் பார்ப்பாங்க. நீங்க பந்தோபஸ்து வந்தீங்கன்னா பந்தோபஸ்து மட்டும் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நன்றி.